السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய தொடர் உரையின் 18வது பதிவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்து வழங்கப்படுவதற்கு முன்னாலே, நபியாக அறிமுகம் செய்யப்படுவதற்கு முன்னாலே அல்லாஹு தஆலா அவர்களுடைய சிறு பிராயத்திலிருந்து, வாலிப பருவத்திலிருந்து, திருமணத்துக்கு முன்னாலும் ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்ததன் பின்னாலும் இவர்கள் சையீதுல் அம்பியா வல் முர்சலீன் என்பதை விளங்கப்படுத்தக்கூடிய வடிவத்தில் அவர்களுடைய வாழ்க்கையை அமைத்து வைத்திருந்தார். பாவங்கள், பிழையான விடயங்கள், தவறான விடயங்கள், அசிங்கமான செயல்களின் மீது அன்னாருக்கு இயல்பிலேயே வெறுப்பு ஏற்படுத்தப்பட்டிருந்தது. பொருத்தமில்லாத சகல விடயங்களில் இருந்தும் அல்லாஹு தஆலா பாதுகாத்த அப்படிப்பட்ட சில நிகழ்வுகளை இதற்கு முன்னால் பேசப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரியாக 40 வயது நெருங்குகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கொடுக்கப்பட்ட அந்த 40வது வருடத்துக்கு கொஞ்சம் முன்னால் இருந்தே அவர்களுக்கு அல்லாஹ் தனிமையில் இருப்பதை ஒரு வகையான இன்பத்தை ஏற்படுத்தினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 வயது நெருங்கும் பொழுது தனக்கு தேவையான உணவையும் தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு மக்காவிலிருந்து 2 மைல் தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய ஹிரா என்று சொல்லப்படக்கூடிய அந்த குகைக்கு செல்வார்கள். இந்த குகையுடைய அளவை பற்றி ரஹீக்குல் மக்தூம் என்ற கிதாபிலே எழுதப்பட்டிருக்கிறது. 4 முழ நீளமும் 1.75 முழ அகலமும் கொண்டது.
ரமலானுடைய மாதத்தில் அங்கு தங்கி வணக்க வழிபாடுகளிலும் இபாதத்துகளிலும் அதிகமாக அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை பற்றி சிந்திப்பதிலும் இது போன்ற விடயங்களில் அவர்கள் தனிமையிலிருந்து ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். மக்களிலே நடைபெறக்கூடிய அந்த இழிவான பாவமான செயல்களை பற்றி கவலைப்படுவார்கள். அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அவர்களுக்கு இப்படி தனிமையிலிருந்து இபாதத் செய்வதிலும் சிந்திப்பதிலும் ஒரு வகையான இன்பமும் விருப்பமும் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லும் பொழுது, ஹுப்பிப இலைஹில் ஹலா, நபித்துவம் கிடைப்பதற்கு முன்னால் அந்த நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய காலப்பகுதியில் தனிமையில் இருந்து வணக்கம் செய்வதிலும் சிந்திப்பதிலும் ஒரு தனியொரு விருப்பம் அவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருந்தது. ஆரம்பத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். எல்லோருடனும் புழங்கி பழகி கொண்டிருந்தார்கள். பல விடயங்களில் ஈடுபட்டார்கள். ஆனால் இப்பொழுது அவர்களுக்கு அனைத்தையும் விட்டுவிட்டு ஒரு தனிமையையே நாடுகிறார்கள். அதற்கு காரணம், மிகப்பெரிய ஒரு பொறுப்பை அவர்கள் இப்பொழுது சுமக்க தயாராக வேண்டும். உலகத்தினுடைய வரலாற்றையே மாற்றி அமைத்து ஒரு சிறந்த நிலையை உருவாக்க வேண்டும். இப்படியான ஒரு பெரிய ஒரு பொறுப்பை அவர்கள் சுமக்கப் போகிறார்கள். அதனால் இந்த நபித்துவம் வழங்கப்படுவதற்கு 3 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தனிமையின் மீது விருப்பத்தை அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்படுத்தினான். எனவே அந்த காலங்களில் அவர்கள் மாதத்தினுடைய பெரும் பகுதியை தனிமையிலே கழித்து வந்தார்கள். இபாதத்திலே ஈடுபடுவார்கள். அல்லாஹுவை பற்றி அதிகமாக சிந்திப்பார்கள். புகாரி ஷரீஃபிலே தாரிக் பின் ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாயிலாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது, முதன் முதலாக அப்துல் முத்தலிப் ஹிரா குகையிலே வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு வந்தார். ரமலானில் அங்கு சென்று தங்குவார். ஏழை எளியோருக்கு உணவளிப்பார்.
இது புகாரி அல்ல, இப்னு கசீர், தஃசீர் இப்னு கசீரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அப்துல் முத்தலிபுடைய அந்த தர்த்தீபிலே, அந்த முன்மாதிரியில்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் இபாதத்துக்கும் தனிமைக்கும் சிந்திப்பதற்கும் ஹிரா குகையை தெரிவு செய்தார்கள். இப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 40 வயது பூர்த்தியாகிறது. பொதுவாக 40 வயதை ஒரு மனிதன் பரிபூரணமாகுவதனுடைய தொடக்கம் என்பார்கள். பொதுவாக நபிமார்களுக்கு 40வது வயதில் தான் நபித்துவம், நுபுவத்து வழங்கப்பட்டிருக்கிறது என்று ரிவாயாத்துகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 40 வயது பூர்த்தியாகி கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவ அடையாளங்கள் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கின்றன. அப்படி நபித்துவ அடையாளங்களில் ஒன்றுதான் அந்த காலத்திலே மக்காவில் இருந்த ஒரு கல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணும் பொழுதும் வரும் பொழுதும் அஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே உங்களுக்கு சலாம் என்று அந்த கல்லு சலாம் சொல்லும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், மக்காவிலே ஒரு கல்லு இருக்கிறது. நபுத்துவத்துடைய நுபுவத்துடைய அந்த ஆரம்ப காலத்தில் அந்த கல்லு எனக்கு சலாம் சொல்லிக் கொண்டிருக்கும். கல்லு ரசூலுல்லாவுக்கு அஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லா என்று சலாம் சொல்லும். இது நபித்துவத்தினுடைய ஆரம்ப கட்டம். கிடைப்பதற்கு சில நாட்கள் சில மாதங்களுக்கு முன்னால் இருந்து இப்படியான சில அடையாளங்கள் வெளிப்பட்டு கொண்டிருந்தன. இரண்டாவதாக, அந்த காலங்களில் உண்மையான சில கனவுகள் அவர்களுக்கு காட்டப்பட்டு கொண்டிருந்தது. இரவில் சில விடயங்களை கனவில் காணுவார்கள். காலையின் விடியலை போன்று அது உண்மையாகவே அடுத்த நாள் நடந்துவிடும். மிஸ்ல ஃபலக்கி சுபுஹ், இரவில் காணக்கூடிய அந்த கனவு காலையில் அது கனவு கண்டதை போன்று அப்படியே தெளிவாகவும் அழகாகவும் நடந்துவிடும்.
இப்படியான நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 6 மாதங்கள் கழிந்தன. ஹிரா குகையில் அவர்கள் தனித்திருந்து வணக்கம் செய்வதில் 3வது வருடம் ரமலான் மாதம் அல்லாஹு தஆலா இந்த அகிலத்தாருக்கு ஒரு அருளாக, ரஹ்மத்தாக, பாக்கியமாக நபித்துவத்தை கொடுத்து எங்களுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்புவதற்கு முடிவு செய்கிறான். முடிவு செய்த விடயம் இப்பொழுது அனுப்பக்கூடிய நேரம் நெருங்குகிறது. அந்த அருளை, அந்த ரஹ்மத்தை பொழிய வைப்பதற்கு அல்லாஹ் நாடுகிறான். குர்ஆனிலே ரசூலுடைய வருகையை பற்றி சொல்லும் பொழுது, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல்லில் ஆலமீன், நபியே நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களை நாம் அகிலத்தாருக்கு அருளாக, பாக்கியமாக, ரஹ்மத்தாகவே அனுப்பி வைத்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவத்தை வழங்கி சிறப்பிப்பதற்காக குர்ஆனுடைய சில வசனங்களுடன் ஹதரத் ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா அனுப்பி வைக்கிறார். சில உலமாக்களுடைய ஆய்வின்படி ரமலானுடைய மாதம் 21வது பிறை திங்கட்கிழமை இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. ஹிரா குகையிலே வணக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள், தனிமையிலே இருக்கிறார்கள். ரமலானுடைய மாதம் 21வது பிறை அன்று திங்கட்கிழமை, சரியாக 40 வருடங்களும் 6 மாதங்களும் 12 நாட்களும். இந்த காலத்தில், இந்த நேரத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவத்தை வழங்கி வைப்பதற்காக வேண்டி அதனுடைய ஆரம்ப கட்டமாக ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஹிரா குகையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறார். அந்த நபித்துவத்தினுடைய முக்கிய நிகழ்ச்சியை பற்றி ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா குறிப்பிடும் பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்த வஹி ஆரம்பத்தில் தூக்கத்தில் அது கனவுகளாகவே தோன்றும்.
அவர்கள் எந்த கனவு கண்டாலும் அதிகாலையினுடைய அந்த விடியலை போன்று அவை தெளிவாக அப்படியே நடக்கும். பின்னர் தனிமையை விரும்பினார்கள். ஹிரா குகையிலே தனித்திருந்து பல இரவுகள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள். பிறகு தனது குடும்பத்தாரிடம் திரும்பி வருவார்கள். திரும்பவும் அங்கே போய் பல நாட்களை கழிப்பதற்காக வேண்டி தண்ணீரையும் உணவையும் எடுத்துச் செல்வார்கள். அந்த உணவு முடிந்தவுடன் திரும்பவும் தன்னுடைய இரக்கமான மனைவி ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து மீண்டும் உணவை எடுத்துச் செல்வார்கள். இப்படி நாட்கள் தொடர்ந்து கொண்டிருந்தது. ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அந்த நேரத்தில் இருந்தும் ரசூலுக்கு மிகவும் உதவியாகவே இருந்தார்கள். இப்படி இருக்கும் பொழுதுதான் ஹிரா குகையிலே அவர்களுக்கு வஹி வந்தது. ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த மலக்கு நபி அவர்களிடம் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவீராக என்கிறார்கள். இக்ரா, இதுதான் ஆரம்பம், ஓதுவீராக. முன்பின் எதுவும் தெரியாது வந்து திடீரென்று ஓதுவீராக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மா அன பிகாரி, நான் ஓதத் தெரிந்தவரில்லையே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இவ்வாறு சொன்னவுடன் எனக்கு என்ன நடந்தது என்று சொல்லும் பொழுது, பிறகு அந்த வானவர் என்னை பிடித்து நான் சிரமப்படும் அளவுக்கு இறுக கட்டி அணைத்தார். வம்மணி. பிறகு என்னை விட்டு விட்டு ஓதுவீராக என்றார். அப்போதும் நான் மா அனபி காரி, நான் ஓதத் தெரிந்தவன் இல்லையே என்றேன். மீண்டும் என்னை இறுக கட்டி அணைத்துவிட்டு, எனக்கு சிரமம் ஏற்படும் அளவுக்கு இறுக கட்டி அணைத்துவிட்டு ஓதுவீராக என்றார். அப்போதும் நான் ஓதத் தெரிந்தவர் இல்லையே என்றேன். அவர் என்னை பிடித்து மூன்றாவது முறையும் கட்டி அணைத்துவிட்டு, இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா வரப்புகல் அக்ரம் என்ற அந்த வசனங்களை அவரை ஓதித் தந்தார். அனைத்தையும் படைத்த உங்களது ரப்பின் பெயரால் ஓதுங்கள்.
இஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக், அவனே மனிதனை கருவிலிருந்து படைக்கிறான். இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம், ஓதுங்கள் உங்களது இறைவன் மிகப்பெரிய கொடையாளி கண்ணியமானவன் என்ற இந்த வசனங்களை அவர் ஓதி காட்டினார். அந்த வசனங்களை ஓதி காட்டியவுடன் என்னுடைய உள்ளம் நடுங்குகிறது. அந்த மலக்கு சென்று விட்டார். அந்த நடுக்கத்துடனே நான் ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம், அவர்களுடைய மனைவி ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து, ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போர்த்துங்கள் என்னை போர்த்துங்கள் என்றார்கள். ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போர்த்தினார்கள். நடுங்கிக் கொண்டிருக்கிறார். நடுக்கம் குறைந்தவுடன் ஹதரத் ஹதீஜாவிடம் நடந்த செய்தியை தெரிவித்துவிட்டு, எனக்கு ஏதும் நேர்ந்து விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று பயத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நடுங்கி உள்ளம் பயந்திருக்கிறது, என்ன நடக்கப் போகிறதோ. அந்த நேரத்தில் அந்த விவேகி இரக்கமான மனைவி ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுக்கு ஆறுதல் வார்த்தைகள் கூறுகிறார். சொன்னார்கள், அவ்வாறு கூறாதீர்கள், அல்லாஹின் மீது ஆணையாக அல்லாஹ் உங்களை ஒருபோதும் இழிவுபடுத்த மாட்டான். லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா. ஏனெனில் நீங்கள் நல்லவர், உங்களிடம் நல்ல பல தன்மைகள் இருக்கிறது, அந்த தன்மைகள் உள்ளவர்கள் ஒரு நாளும் கேவலமாகுவதில்லை என்று நபித்துவத்துக்கு முன்னால் இருந்தே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்த அந்த நல்ல சில முக்கியமான பழக்கங்களை ஹதரத் ஹதீஜா எடுத்து காட்டுகிறார். ஒன்று, இன்னக்கல தசிலுர் ரஹீம், நீங்கள் உறவினர்களோடு அழகாக நடந்து கொள்கிறீர்கள், உறவு முறையை பேணுகிறீர்கள். வ தக்ரி லைஃப், விருந்தாளிகளுக்கு விருந்து உபகாரம் செய்கிறீர்கள். வ துஈனு அலா நவாஇபில் ஹக் வ துக்ஸிபுல் மஅதூம், இயலாதவர்களுக்கு முடியாதவர்களுக்கு நீங்கள் உழைக்கிறீர்கள், சம்பாதித்து கொடுக்கிறீர்கள் அல்லது தொழில் வாய்ப்பு செய்து கொடுக்கிறீர்கள். துஈனு அலா நவாஇபில் ஹக், உண்மையான சோதனைகளில் நெருக்கடிகளில் உள்ளவர்களுக்கு உதவி செய்கிறீர்கள்.
இப்படி பல விடயங்களை அடுக்கிக் கொண்டே போனார். உரிமையாளர்களுடைய உரிமையை வாங்கி கொடுக்கிறீர்கள். இப்படியான நல்ல தன்மைகள், சமூக சேவைகள், மக்களுக்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்து செயல்படக்கூடிய செயல்கள் எல்லாம் அன்னாரில் நுபுவத்துக்கு முன்னால் இருந்தே இருந்து வந்தது. அவைகளை எல்லாம் சுட்டிக்காட்டி ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், நீங்கள் பயப்பட வேண்டாம், உங்களுக்கு ஒன்றும் நடக்காது, அல்லாஹ் உங்களை ஒரு பொழுதும் கேவலப்படுத்த மாட்டான். பிறகு அடுத்த கட்டமாக ஆறுதல் வார்த்தைகளை கூறி அவர்களுடைய மனதை ஒரு நிம்மதியான நிலைக்கு கொண்டு வந்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து கொண்டு ஹதரத் ஹதீஜா தமது தந்தையின் உடன் பிறந்தவரான நௌஃபல் என்பவரின் மகன் வரக்கா விடம் அழைத்துச் செல்கிறார்கள். வரக்கா என்பவர் ஒரு கிறிஸ்தவராக இருந்தார். ஹிபுரு மொழியை, இப்ரானி பாசையை அறிந்தவர், இஞ்சில் வேதத்தை கற்றவர், வயது முதிர்ந்தவர், கண் பார்வையற்றவர். அவர்களிடம் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழைத்து கொண்டு போய், என் சகோதரரே, உங்களுடைய சகோதரனின் மகன் கூறுவதை கேளுங்கள் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அந்த வரக்காவும், என் சகோதரர் மகனே, நீர் எதை கண்டீர் என கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் பார்த்த அந்த செய்திகளை எல்லாம் அவர்களிடம் சொன்னார்கள். இப்படி இருக்கும் பொழுது இப்படி இப்படியெல்லாம் நடந்தது. அதற்கு வரக்கா, இவர் யாருமல்ல, ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இறைவன் அனுப்பி வைத்த நாமூஸ் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் ஆவார்கள். நபித்துவத்தை வழங்குவதற்கு உங்களிடம் வந்திருக்கிறார்கள். சொல்லிவிட்டு சில விடயங்களை சொன்னார்கள். ரசூலுக்கு மிகவும் கவலை ஏற்பட்டது. உங்களது சமூகத்தார் உங்களை உங்கள் ஊரிலிருந்து வெளியேற்றும் சமயத்தில் நான் உயிருடன் இருக்க வேண்டுமே, ஒரு இளைஞனாக வாலிபனாக இருக்க வேண்டுமே என்று ஆசைப்படுகிறேன் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையோடு கேட்டார்கள், அவர்களை அல் அமீன் அஸ்ஸாதிக், நம்பிக்கையானவர் உண்மையானவர் என்ற ஒரு தலைவரை போன்ற இடத்திலே வைத்து மதித்த அந்த சமூகம், இவர்கள் உங்களை ஊரிலிருந்து வெளியேற்றும் பொழுது நான் ஒரு வாலிபராக இருக்க வேண்டுமே என்று சொன்ன வார்த்தையில் அந்த வாசகம் ரசூலுக்கு கவலை ஏற்படுத்திவிட்டது. கவலையோடு கேட்ட, அவ முஹ்ரிஜியஹு, என்னை அவர்கள் சொந்த ஊரிலிருந்து வெளியிலே அனுப்புவார்களா?
அதற்கு ஆம், நீங்கள் கொண்டு வந்திருப்பதை போன்ற உண்மையான தீனை, மார்க்கத்தை கொண்டு வந்த எந்த மனிதராக இருந்தாலும் அவர்களை அந்த மக்களில் ஒரு சாரார் பகைத்து கொண்டிருக்கிறார். ஹக்கு என்பதற்குரிய அடையாளம். எல்லா நபிமார்களுக்கும் பகைவர்கள் இருந்திருக்கிறார். சொல்லிவிட்டு வரக்கா சொன்னார்கள், நான் அந்த நேரத்தில் உயிருடன் இருந்தால் உங்களுக்கு மிகவும் பக்கபலமாக இருந்து உதவி செய்வேன். ஆனாலும் இந்த நிகழ்வுக்கு பின் வரக்கா குறுகிய காலம்தான் வாழ்ந்தார்கள், வஃபாத்தாகிவிட்டார். புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் இந்த விடயம் தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவத்தின் ஆரம்ப கட்டம். அல்லாஹ் அந்த உயர்ந்த பரிசுத்தமான அந்த பதவியை, உயர்ந்த பொறுப்பை அன்னாருக்கு சுமத்திய ஆரம்ப கட்டம். அதற்கு பின்னால் இருந்து நபித்துவ அந்த வரலாறு ஆரம்பமாகிறது. அதனை தொடர்ந்து பின்னால் வரக்கூடிய பதிவுகளில் கேட்போம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உள்ளத்தினால் நேசித்து உண்மையாக பின்பற்றிய நல்லோர்களின் கூட்டத்தில் ஆக்கி வைப்பானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்து.